ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சுற்றி சுற்றி வளைச்சு வளைச்சு காமிக்கிறாங்க. ராகவ் சித்தி இருந்துட்டு செம்மையாக கேள்வி கேட்குறாங்க. ஏப்பா நீங்கள் பிஸ்னஸ் டூர் போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே தான் போனீங்களா? இப்படிலாம் பண்ணுறீங்க, உனக்கு நல்லாவா இருக்குது? உன்னை மூத்த பிள்ளை மாதிரி நினச்சேனேன்னு ராகவை பிடிச்சி திட்டுறாங்க. இல்லை சித்தி, ஆகாஷ் நல்லா இருக்குங்கிறக்காக தான் நான் போனேன் அப்படிங்கிறாங்க. அவங்க மனசில் இருக்கிறது உண்மையானு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் உங்களை பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு தான் நான் நல்ல எண்ணத்தில் தான் போனேன் அப்படிங்கிறாங்க. நீ என்ன பேசினாலும் சரி, நீ பண்ணது தப்பு, இப்படி எனக்கு ஒரு துரோகம் பண்ணிட்ட அப்படிங்கிறாங்க. பயங்கரமாக எல்லாம் திட்டுறாங்க. அபி அப்பாவும் அத்தையும் ஏண்டி இப்படி என் பொண்ணு நல்லவளை இப்படி கெடுத்துட்டி அப்படின்னு அபியை பிடிச்சி திட்டுறாங்க. இல்லை அத்தை, ஆகாசும் அனுவும் லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் சொல்லாதடி, என் பிள்ளை அப்படிலாம் பண்ண மாட்டா, அனு அவ்வளோ நல்லவ. அன்னைக்கு பாம்பு கடிச்சு கிடந்தப்போ கூட ஆகாசுக்கு பாம்பு கடிச்சிச்சு இல்லையா, அன்னைக்கு கூட அவள் அனு போனாளா, பார்க்க போகவே இல்லையே. அவன் மேலே காதல் இருந்தா அவன் மேலே ஏன் நம்ம பார்த்த மாப்பிள்ளைக்கு தாலி கட்ட சம்மதிச்சிருப்பாளா அப்படிங்கிறாங்க அத்தை இருந்துட்டு. பாம்பு கடிச்சிச்சுன்னு சொன்ன உடனே ஆகாஷ் அம்மா பயங்கரமாக அப்படியே துடிச்சு போகிறாங்க. என்னது என் பிள்ளைக்கு பாம்பு கடிச்சிச்சா, என்ன ராகவ் இது இவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னு அப்படி தலையை தொங்க போடுறாங்க ரெண்டு பேருமே. இப்படி பண்ணுவேன்னு நினைக்கவில்லை, ஏதாவது ஆயிருந்தா நான் என்ன ஆயிருக்கும், என் ஒரு பிள்ளை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு கத்துறாங்க. முத்துவும் மகாவும் இருந்துட்டு என்ன இது பயங்கர சென்டிமெண்ட்டாக போயிட்டுருக்கு, சரி சரி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அப்பப்போ கவுண்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. இப்போ அண்ணன் சென்டிமெண்ட் போகுது, இப்போ அம்மா சென்டிமெண்ட் போகுது அப்படின்னுட்டு இருக்காங்க. இப்போ ஆக்சன் போகுது அப்படிங்கிறாங்க. எனக்கு இப்போ நல்லா புரிஞ்சிச்சு, உனக்கு இப்போதான் புரியுதா அப்படி இப்படின்னு முத்துவும் மகாவும் பேசிக்கிட்டே இருக்காங்க. பத்தாவதுக்கு பாட்டியுமே ராகவ திட்டுறாங்க. என்ன ராகவ் இப்படி பண்ணிட்ட, உன் மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அதுதான் அதுதான் பாட்டி நானும் சொல்கிறேன், என்ன மாதிரி ஆகாஷ் வாழ்க்கை ஆயிடக்கூடாதுங்கிறக்காக நான் எவ்வளோ பாடுபடுறேன் அப்படிங்கிறாங்க. என்ன ஆனாலும் சரி இப்படி சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்படி பண்ணிட்டியே, இந்த மாதிரி இவளுகளும் கமுக்கமாக நடந்துட்டாளுகளே, அன்னைக்கு என்னமோ வீரவசனம் பேசிட்டு போன அப்படின்னு ராகவ் சித்தப்பா இருந்து கத்துறாங்க. உடனே ஏன் அனு, என்ன அனு, எதுக்குமே உனக்கு அவனுக்கு எது மனசுல எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு வா கிளம்பு அனு அப்படின்னு அனுவோட அம்மா சொல்றாங்க. அனு ஆனால் பேசாம இருக்காங்க. ஏன் அனு பேசாம இருக்க அப்படிங்கிற, என்னால் வர முடியாதும்மா. என்னடி சொல்ற, ஏன்னா என் மனசுல ஆகாஷ் இருக்காங்க அப்படின்னு போட்டு உடச்சிடுறாங்க. அப்படியே பாட்டி, அஞ்சலி, ராகவ் எல்லாருமே அவ்வளோ பேருமே அப்படியே ஒரு ஷாக்காக தான் காமிக்கிறாங்க. ஆனால் ஆகாஷ் முகம் மட்டும் சந்தோஷத்தில் அப்படியே ஜொலிக்குது. ஏன்னா அவன் உண்மையை ஒத்துக்கிட்டால, அம்மா அப்பாக்காண்டி என் மனசில் நீங்கள் இல்லைங்க, என்னை மறந்துடுங்க அப்படின்னு ஆகாஷை சொல்லாமல் மற்ற பொண்ணுங்க மாதிரி ஒரு சில பொண்ணுங்கள் அப்படி தானங்க, கௌரவம்னு வந்துட்டு டக்குன்னு என் மனசில் நீ இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க இல்லையா. அன்னைக்கு இல்லைன்னு சொன்னாங்க தான் அனு, அப்போ லவ்வை அக்செப்ட் பண்ணலை, இன்னைக்கு பண்ணிட்டாங்க, அதனால உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. உண்மையில் இந்த கட்டத்தில் அணுவுக்கு வந்து வெல்டன் சொல்லலாங்க. உண்மையை போட்டு உடச்சிட்றாங்க பட்டுன்னு. அப்படியே ஆகாஷ் சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி தான் முத்துவும் மகாவும் ஆ இது நல்ல ட்ரிஷாக இருக்கே அப்படின்னு சிரிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். அப்படி என்னது லவ் பண்ணுறியா, என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா துடிக்கிறாங்க. அக்கா அபி இருந்துட்டு ஆமாம்மா அவங்க ரெண்டு பேருமே விரும்புகிறாங்க, அதனால தான் நானும் இறங்கினேன் முழுசா அப்படிங்கிறாங்க. அக்கா ஆசைப்பட்ட வாழ்க்கையை சேர்த்து வைமா அப்படிங்கிறாங்க. எல்லாம் ஒன்றும் சொல்லணும்டி அப்படின்னு அபியை திட்டுறாங்க. இங்கே இந்த நிறுத்துங்க போதும், என்ன ஆளாளுக்கு பேசுறீங்கன்னு ராகவ் சித்தப்பாவும் சித்தியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் லவ் பண்ணால் நாங்கள் சேர்த்து வச்சிருவோமா, டேய் உன் வாழ்க்கை பெரிய ஆளோட பெரிய பணக்காரியோட அமையன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன், இப்படி ஒன்றும் இல்லாத அண்ணா அடங்காச்சியோட கட்டிக்கிட்டு வந்து நீ கஷ்டப்படணுமா அப்படி இப்படின்னு கத்துறாங்க.
எல்லாம் அம்மாவை சொல்லணும், அவங்க தான் பொட்டிக்கு வைக்கிறேன் அது வைக்கிறேன்னு இடம் கொடுத்து தான் இப்படி நடக்குது அப்படிங்கிறாங்க. ஏய் அவர் மயனை பார்த்து திட்டுறாங்க பாட்டி, என்னடா நினச்சிட்டு இருக்க, இது என்னோட வீடு, ராகவ் வீடு, எனக்கு இதில் உரிமை இருக்குது, என் இஷ்டத்துக்கு நான் வந்து அபியை வந்து கடை வச்சு கொடுக்குறேன், அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம், எதை எதையும் போட்டு முடிச்சு போடுற அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, என் பிள்ளைக்கு நான் பெரிய பணக்கார இடமா தான் பண்ணுவேன் அப்படி இப்படிங்கிறாங்க. ராகவ் இருந்துட்டு எவ்வளோ சொல்கிறாங்க, ஏன் சித்தி எனக்கா நீங்கள் பண்ண மாட்டீங்களா, என் மேலே நீங்கள் இவ்வளோ தான் பாசம் வச்சுருக்கீங்களா, பாசம் வச்சிருக்கேன்ப்பா இல்லைங்கள, அதுக்காண்டி இந்த அபி இருக்காளே இவள் மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, இவளுக்காகத்தான் இந்த வீட்டில் இருக்க எல்லாரையுமே நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பெரிய பிரளயமே போயிட்டுருக்குங்க. ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. அப்படியே முத்து மகவும் அமைதியாக இருக்காங்க. அப்போதைக்கு ஒரு நிமிஷம் சொல்கிறாங்க. அங்கே ராகவ சித்தப்பா இருந்துட்டு சொல்கிறாங்க, ஏண்டா இந்த காதல் கத்திரிக்காய்ன்னு சொல்லி தூக்கி குப்பையில் போடுங்கடா, காதலை வச்சுட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது, அன்னாடங்காட்சி மாதிரி பிச்சை எடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே முத்து கோவம் வந்துடுது. அப்படி நான் இப்போ வாயை திறக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கெத்தாக ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. நான் தளபதி ஸ்டைலில் ஒரு கதை சொல்கிறேங்க. சுத்தியலும் சாவியும் ஒன்று பேசிக்கிடுச்சான், நான் என்ன தான் பூட்டை திறக்க பார்த்தாலும் நான் என்னை வச்சு தலையில் வச்சு உடச்சி தான் எடுக்கிறாங்க, ஆனால் நீ மட்டும் அழகாக போய் திறந்துறிய பூட்டை அப்படின்னு சாவியை பார்த்து சுத்தியல் கேட்டுச்சான். உடனே சாவி சொன்னுச்சான், நான் வந்து அதோட இதயத்தை வச்சு திறக்கிறேன், இதயத்துக்குள்ள நுழையிறேன், ஆனால் நீ அவங்க தலை மேலே நங்கு நங்குன்னு அடிக்கிற, எப்பவுமே தலை மேலே ஆணவமாக போகக்கூடாது, மனசுக்குள்ளே போய் அன்பாக போகணும், அப்போ தான் திறக்க முடியும், எதுவுமே நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு சாவி சொன்னுச்சான். அந்த மாதிரி தாங்க அன்புங்கிறதும் ஒரு நல்ல ஒரு விஷயங்க, நீங்கள் பணங்கிறது ஆணவத்தில் பண்ணாதீங்க அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. சும்மா விடுப்பா சாவி சுத்தியலுன்னு சொல்லிக்கிட்டு, நான் சுத்தியலாகவே இருந்துட்டு போகிறேன், எனக்கு பணம் காசு தான்ப்பா முக்கியம் அப்படிங்கணுன்னு ராகவ் சொல்கிறாங்க. என்ன சித்தப்பா உங்களுக்கு முக்கிய காரணம், அவங்க ஏழையாக இருக்காங்க, அதுக்கு தானே இந்த கல்யாணத்துக்கு உங்களுக்கு தடஞ்சலா இடைஞ்சலா இருக்குது, தடையாக இருக்குது. ஆமாப்பா அதுதான் அப்படின்றாங்க. இப்போ என்கிட்ட இருக்க ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே அணு பேருக்கு எழுதிட்டா அவங்க பணக்காரவங்க தானே, அப்போ ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு ஒன்று அப்படியே உயரத்தில் இருந்த ராகவ சித்தப்பா அப்படியே டமான்னு கீழே விழுகிறாங்க. அப்படி மண் ஓட்டாத மாதிரி, ஆ என்னப்பா சொல்கிற, நீ எப்படி அப்படி இப்படிங்கிறாங்க. ஆமாம் என்னோட சொத்து பூராத்தையுமே ஆகாசம் அனு பேரில் எழுதி வைக்கிறேன், இப்போ அவங்களும் உங்களுக்கு ஈக்குவலாக வந்துட்டாங்க போதுமா, ஏன்னா இது பூராமே ராகவோட சொத்து போல இருக்குது, ராகவ அப்பா சம்பாரிச்சது, இவரோட சித்தப்பாவுக்கு ஒன்றுமே சம்பாதிக்கல போல இருக்குது, தின்ன தூங்கி இவர் ஏற்கனவே தின்ன தூங்கி தான், அதனால என்ன பண்ணுறாங்க, சொத்து இல்லாமல் நாங்களும் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கோம், அண்டி பழைக்கிறோம், அது மாதிரி என் மகன் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பெற்றவங்க பிள்ளைங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறது ஓகே தான், ஆனால் அவங்க மனசு ராகவ் சொல்கிறாரே வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ஆகாஷ் நல்லா இருப்பானா சித்தப்பா, அவன் வாழ்க்காக கெட்டு போயிடும், அந்த பொண்ணுக்கும் துரோகம் அணுவுக்கும் துரோகம் இல்லையா, என்ன மாதிரி அவன் ஆயிடக்கூடாது சித்தப்பா, அதனால நான் சொத்து பூரா எழுதி வைக்கிறேங்கிறாங்க. உடனே சித்தப்பா இருந்துட்டு செய்கிற திருட்டுத்தனத்துலையும் நியாய தர்மம் வேணும்னு சொல்லுவாங்கல்ல, பிரபு சொல்லுவாங்க அயன் படத்தில், அந்த மாதிரி டக்குன்னு என்ன சொல்கிறாங்க, எனக்கு ஒன்று உன் சொத்து எல்லாமே வேணாம்ப்பா, அங்கே இருக்கிற ஒரு நாலு பங்களா, அங்கே ஈசிஆரில் இருக்கிற ஒரு காம்ப்ளெக்ஸு அப்படி இப்படின்னு ஒரு நாலு இடத்த சொல்லி இது மட்டும் எனக்கு கொடு போதும் அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு சொன்ன உடனே ச்சே என்னப்பா நீங்கள் இதை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்களான்னு ஆகாஷ் திட்டுறாங்க. ஆகாஷ் நீ எதுவும் வாயை திறக்கக்கூடாது, நான் உனக்காக இது என்ன வேணாலும் செய்வேன்னு ராகவ அடக்குறாங்க. ஆனால் அவங்க அம்மா இருந்துட்டு முடியாது, நீ சொத்து தந்தாலும் சரி எது தந்தாலும் சரி எனக்கு இந்த பொண்ணை கட்டிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஏன் சித்தி என்னை பிள்ளை பிள்ளைங்கிறீங்களே, எனக்கா ஏற்றுக்கங்க சித்தி அப்படிங்கிறாங்க. அப்போதைக்கு இங்கே அந்நியார் வரைக்கும் அந்த நேரம் வரைக்கும் லாவண்யா இல்லை, லாவண்யா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க அவங்க சித்தி பக்கத்தில். சரிப்பா நான் இந்த கல்யாணத்தை சம்மதிக்கிறேன் அப்படின்னா ஒரு கண்டிஷன் ஒன்று. என்ன கண்டிஷன் சித்தி? இந்த லாவண்யாவை நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒன்று அதிர்ச்சி ஆகுறாங்க எல்லாருமே. ஆமாம் நீ எனக்கு மூத்த பிள்ளை தானே, மூத்த பிள்ளைய விட்டுட்டு இந்த ரெண்டாவது பிள்ளை கல்யாணம் பண்ணால் ஊரில் உலகத்தில் என்ன சொல்லுவாங்க, அவள் பெத்த பிள்ளையா இருந்தால் விட்டுருப்பாளான்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க சித்தி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீ சம்மதிச்சுன்னா நாங்கள் சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே ராகவ் வந்துட்டு நான் கொஞ்சம் யோசிக்கணும் சித்தி, இப்போ முதல்ல ஆகாஷ் அனு கல்யாணம் முடியட்டும் அப்படிங்கிறாங்க. யோசிக்கிறேன்லாம் சொல்லக்கூடாது ராகவ், என்னை ஏமாற்றக்கூடாது, கண்டிப்பாக நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க. நல்ல வேளை சத்தியங்கித்தியம் வாங்கலை, பிடிவாதமும் பிடிவாரண்டும் கொடுக்கல, சரின்னு சொல்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனாலும் அங்கே அபியோட அப்பா அம்மா அப்படியே உருன்னு தான் இருக்காங்க. என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலை. அதுதாங்க இன்னைக்கு இது இவ்வளவுதாங்க இன்னைக்கு நடந்தது. நாளைன்னு போடுறாங்க. ஒரு கோயிலோ ஏதோ ஒரு இடம் இருக்குது, அங்கே முரளியும் அபியும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சொல்லுங்க அபி, உங்களுக்கு எப்பேற்பட்ட மாப்பிள்ளை வேணும்? ஏன்னா அபி சொல்லியிருப்பாங்க எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் முடிய போகுது அப்படின்ட்டு. அடுத்து உங்களுக்கு தானே, உங்களுக்கு எப்பேற்பட்ட மாப்பிள்ளை வேணும்? உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டு, எனக்கு வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், என் தேவையில ஆசையில பூர்த்தி பண்ணணும் அப்படி இப்படின்னு அனு அபி சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி தேவையில பூர்த்தி பண்ணுற ஒரு நல்ல ஆம்பளை உங்கள் கண்ணு முன்னாடி இருந்தால் என்ன பண்ணுவீங்க? ஏன்னா அவர் கண்ணு முன்னாடி தானே உட்காந்துருக்காரு அப்படி சொல்கிறாங்க. உடனே அபி கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க, என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறதோட அந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் அம்மா வர்றாங்க. அப்படியே பார்க்குறாங்க, என்ன மருமையை இவ கூட பேசிக்கிட்டு இருக்காளேன்னு. அதோட முடிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு என்ன வான வேடிக்கை வெடிக்க போகுதா, இல்லை இங்கேருந்து தப்பிச்சு கழுவுற மீனில் நழுவுற மீனா முரளி எஸ்கேப் ஆக போகிறாரா? முரளி கண்டிப்பாக நீங்கள் மாட்ட போகிறது உறுதி தான், அது என்னைக்குங்கிறதான் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.